டேய், அந்த ரூம் குளிருது, நான் இங்க படுத்துக்கிறேன், நீ அந்த ரூம்ல போய் படுத்துக்கோ.
வேணாம், சொன்னா கேளு.
ஏய், எல்லாம் எனக்கு தெரியும் படா.
குட் நைட் அத்தை.
ம், குட் நைட் மா.
ஏய், நான் காரமா தாண்டி முட்டை குழம்பு வைப்பேன். நீ இந்த வீட்டுக்கு தாண்டி மாமியாரு. ஏய், மாமியார் ஒழிக. ஏய், இந்த கத்தியால உன்னை குத்தி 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 குத்தி.
என் மேல கொலை வெறியில இருக்கா. ஏ, நீ ஏன் இங்க வந்த?
ஐயோ அத்தை, உங்க பையன் கொரட்டை தொல்லை தாங்கல அத்தை.
அதனால
நீங்க இந்த ரூம்ல தனியா தானே தூங்குறீங்க, அதனால நான் இங்கே படுத்துக்கிறேன் அத்தை.
ஐயோ,
ஏய், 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 இந்த கத்தியால உன்னை குத்தி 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 குத்தி.
ஏய், நீ இங்கெல்லாம் தூங்கணா, நீ அந்த ரூம்லயே போய் தூங்கு.
ஐயோ அத்தை, அன்னைக்கு நடந்ததே நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்ப நான் யோகாலாம் பண்ணி நான் ரொம்பவே மாறிட்டேன் அத்தை. பயப்படாம தூங்குங்க, நாளைக்கு காலையில பேசிக்கலாம். Good night.
பேச்செல்லாம் நல்லாதான் பேசுறா, நம்பி தூங்கலாமா? ச்சே ச்சே, உண்மையாலும் மாறிட்டா பழகுது. சரி, நம்ம தூங்குவோம். எங்க காணோம்?
அங்க என்ன தேடுறா? இங்க இருக்கும். அடியே மாமியாரே, நான் வச்ச ரசத்தை ரசமா இல்ல விஷமா தானடி கேட்ட?
என்னம்மா காஞ்சூரியன் காஞ்சனா மாதிரியே நிக்கிற, கீழே வாமா.
இனிமே உன்னால ரசம் சாப்பிட முடியாதுடி.
ஏன்?
ஏன்னா நீ தான் நாளைக்கு இருக்க மாட்டியே.
கனவா?
குத்தி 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 குத்தி.